ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துட்டுங்க நம்ம சகோதரி ஒருத்தங்க வீட்டில் நடந்த மிராக்கிள் தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களே, இது வராகி அன்னைக்குன்னு அவங்க வச்சு வழிபட்ட ஒரு தீபம். இந்த தீபத்துக்கு கீழே என்ன பண்ணியிருக்குன்னா, அப்படியே அம்மாவோட முகத்தை வந்து காமிச்சிருக்காங்க. அது அகல் விளக்கு இருக்குது பார்த்தீங்களா, கீழே வந்து உங்களுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க க்ரீன் கலரில். அந்த அகல் விளக்குக்கு கீழேயே ரெண்டு கண்ணு, அந்த மூக்கு எல்லாம் அப்படியே தெரியுது. அம்மாவோட முகம் எக்ஸாக்டாக வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. நான் நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் அந்த முகத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரெண்டு கண்ணெல்லாம் நல்லா விரித்து பார்க்குறது அப்படியே தெரியுது. இங்கே பார்க்குறீங்கல்ல, எக்ஸாக்டாக அந்த வராக முகங்க அப்படியே காமிச்சிருக்காங்க அந்த தீபத்துக்கு கீழேயே. ஆக்சுவலி அந்த ஷேப் வந்துட்டு வராக ரூபம் வந்துட்டு அந்த விளக்கோட சேர்ந்து அப்படியே ஜாயிண்ட் ஆகி வந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கும் வந்து இந்த வராகி அன்னையோட முகம் வந்து தெரியுதா, எப்படி இருக்காங்க நம்ம வராகி அன்னை அப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் சொல்கிற பதிவு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப பவர்ஃபுல்லானதுங்க. அதாவது கம்பல்சரி நடந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் இது. இது வந்துட்டு பஞ்சமி அன்னைக்கு தான் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது. பஞ்சமி தொடங்கி அடுத்த பஞ்சமி வரை அந்த விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அப்படி என்ன அந்த விஷயம், என்னென்னலாம் இதில் செய்யணும் அப்படிங்கிறது நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். கரெக்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அந்த அடுத்த பஞ்சமிக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டுதல் வச்சு தானே செய்வீங்க, கண்டிப்பாக அந்த விஷயம் நடந்தே தீருங்க. நீங்கள் கண்ணை மூடிட்டு பண்ணலாம். என்ன அந்த விஷயங்கிறத சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த முறையை வந்து நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடி சில ரூல் எல்லாம் இதுக்கு இருக்குங்க. என்ன ரூல் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். அதாவது இந்த பஞ்சமி தொடங்கி அடுத்த பஞ்சமி வரை இதை நம்ம செய்ய போகிறோம். அப்போ வந்து சில கட்டுப்பாடுகளை வந்து நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கும். என்ன கட்டுப்பாடுகள்னா, கம்பல்சரி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது என்னன்னா, இந்த முறையை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடலாம், சரிங்களா? செய்யறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு அதை செய்யக்கூடாது, அது ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் வந்துட்டு பீரியட்ஸ் டைமில் இதை நீங்கள் செய்ய முடியாது. சப்போஸ் நீங்கள் இந்த பஞ்சமியில் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நடுவுலேயே பீரியட்ஸ் ஆகிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை அப்படியே கைவிட்டுருங்க. நீங்கள் அடுத்த பஞ்சமியில் மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஒன்ஸ் வந்து நடுவில் இது பிரேக் வரக்கூடாது. ஏன்னா இந்த விஷயத்தை நம்ம செய்யறதுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் செய்யக்கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய சித்தர்கள் குறிப்பில் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு இந்த முக்கோண கட்டம்னு இதை சொல்லுவாங்க, முக்கோண காரிய சித்தி கட்டம்னு இதை சொல்லுவாங்க. இதை நம்ம செஞ்சு முடிக்கிறக்குள்ளேயே ஒரே நாள்லேயே ஒரு ரிசல்ட்டுங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். மேக்ஸிமம் உங்களுக்கு டைம் தான் அடுத்த பஞ்சமி வரை. அதனால தான் அடுத்த பஞ்சமி வரை இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு சொல்லியிருக்குங்க. இப்போ அது என்ன பண்ணணுங்கிறது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முறையை வந்துட்டு நம்ம வளர்பிறை பஞ்சமியில தொடங்குறதுங்கிறதே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். அதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் VarahiAmman உக்கு ஒரு தீபம் வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச பொருள் எல்லாம் என்னெல்லாம் இருக்கும், அம்மா என்னெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி பிரசாதம்லாம் வச்சு நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் இந்த வழிபாடை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
அப்படி நீங்க வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அன்னைக்கு பிடித்த ஒரு பிரசாதம் இது நிறைய கோவில்கள்ல சிறப்பா வந்து செய்வாங்க. பெரிய பெரிய கோவில்கள்லாம் கூட இந்த பிரசாதத்தை கடவுளுக்கு வச்சு சாட்டுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமா இருக்கு. அதே பிரசாதத்தை நம்ம வராகி அன்னைக்கு வச்சு செய்யும் போது இன்னுமே நிறைய ரொம்ப இஷ்டமா அதை எடுத்துக்குவாங்க. ரொம்ப பாசமா அதை எடுத்துக்குவாங்க. அதை கொடுத்து நம்ம கேட்கும் போது என்ன கேட்டாலும் செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சரிங்களா? அப்படி அது ஒரு பிரசாதம் இருக்கு. அந்த பிரசாதத்தையும் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முறையை செய்யறதுக்கு பிரசாதம் வைக்க நமக்கு தேவையான ஒரு பொருள் வந்து தேங்காய் வேணுங்க. இந்த தேங்காயை வந்துட்டு நல்லா துருவி வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த துருவின தேங்காயும் அது கூடவே வெள்ளை சர்க்கரையும் வந்து நம்ம ஆட் பண்ணணும். சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த பொருள். இந்த துருவின தேங்காய் கூட இந்த சர்க்கரையை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு பிரசாதமாக அம்மனுக்கு வச்சாலே போதும். இது வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சதான ஒரு பிரசாதம். இதை வச்சுட்டு, ஏன்னா சில பொருட்கள் சில தெய்வங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். நமக்கே நிறைய ஃபேவரட் இருக்கும், கடவுளுக்கு இருக்குது. அதை வச்சு நம்ம கேட்கும்போது அவங்க மனசார சந்தோஷமாக வந்து அதை சாப்பிட்டு நம்ம கேட்குற விஷயத்த செய்வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. ஸோ இந்த பிரசாதத்தை இந்த வழிபாடு செய்கிறவங்க வச்சுக்கோங்க. சப்போஸ் இது முடியாட்டி கூட உங்களால் என்ன பிரசாதம் முடியுமோ அதை வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். பட் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த பிரசாதம் செஞ்சு நம்ம சுவாமிக்கு படைச்சாச்சு. அடுத்தது ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு ரெட் கலர் பென் எடுத்துக்கோங்க. இந்த முக்கோணத்தை வந்து நம்ம வரையணும். சரிங்களா? இது வரையும் போதே நல்ல மனசுல வேண்டிக்கோங்க. உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா வேண்டிக்கோங்க மனசார. அம்மா எனக்கு இது செஞ்சு கொடுத்துருங்க, இந்த பஞ்சமியில நான் தொடங்குறேன், வளர்பிறை பஞ்சமியில நான் தொடங்குறேன், அடுத்த பஞ்சமி வரக்குள்ள நான் கேட்குற விஷயம் நடக்கணும், நடந்துரும், நீங்க செஞ்சு கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த முக்கோணத்தை நீங்க வரையணும். எந்த ஒரு முறை நம்ம செய்ய தொடங்கும் போதும் மனசார நம்ம மனசு வந்து இதை செஞ்சா நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம செய்யணும். அதனால நல்லா வேண்டிட்டு இந்த க முக்கோணத்தை வந்து வரைஞ்சுக்கோங்க. இப்போ அந்த முக்கோணத்தை வரைஞ்சிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா, இந்த நம்பர்ஸை வந்துட்டு மூணு கார்னர்லையும் நம்ம எழுத போறோங்க. ஃபர்ஸ்ட்டு மேலேருந்து எழுதுங்க. அந்த செவன் ஃபைவ் எயிட் அதை தான் ஃபஸ்ட்டு எழுதணும். சரிங்களா? மேலே எழுதிட்டு அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு எழுதிட்டு அதுக்கப்புறம் வலது பக்கம் எழுதணும். சரிங்களா? இப்போ மேலே செவன் ஃபைவ் எயிட் எழுதியாச்சு, லெஃப்ட் சைடில் நைன் ஃபைவ் எயிட் எழுதியாச்சு, ரைட் சைடில் ஃபைவ் எயிட் செவன். இப்படி வந்துட்டு நான் சொல்கிற ஃபார்மேட் படியே இந்த நம்பர்ஸையும் நல்லா மனசார வேண்டிட்டு எழுதுங்க. இப்போ இந்த நம்பர்ஸ்லாம் எழுதியாச்சு. அடுத்தது மூணாவது என்னென்னா, இந்த முக்கோணத்துக்குள்ள ஸ்ட்ரீம் வார்த்தையை நம்ம ஃபில் பண்ணணும். அது வந்து நம்ம எழுத போகிறோம். இந்த ஸ்ட்ரீம் வார்த்தையை இப்போ இந்த முக்கோணத்துக்கு மேலே, ஐ மீன் சென்டரில் நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிருக்க மாதிரியே நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து மூணாவது ஸ்டெப். இது எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக நம்மளோட கோரிக்கையை வந்து இப்போ நம்ம எழுத போகிறோங்க. இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நீட் ஒன் லேக் மணின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு பண்ணுங்க. ரெண்டு மூணு விஷயம்லாம் இதில் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தான் பண்ணணும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த கோரிக்கையை நீங்கள் அந்த சென்டரில், அந்த முக்கோணத்துக்கு நடுவில் ஸ்ட்ரீமுக்கு கீழே நீங்கள் எழுதிடணும். இப்படி வந்து எழுதி வச்சிட்டிங்களா? இது வந்துட்டு ஃபஸ்ட்டு நாள் நம்ம வளர்பிறை பஞ்சமியில் பஞ்சமி முடியறக்குள்ளே இந்த விஷயத்த நீங்கள் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி பஞ்சமி எத்தனை மணி வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது நான் நேத்து போட்ட வீடியோலயே பஞ்சமி எப்ப தொடங்கி எப்ப வரைக்கும் இருக்குங்கிறது ஃபுல்லா நான் குடுத்துட்டேன். இன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு இருக்கு. அதனால இது வந்து எழுதி வச்சுருங்க. இந்த மாரி நீங்க அடுத்த பஞ்சமி வர வரைக்கும் டெய்லியும் இத வந்து நீங்க பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு காலையில நேரம் டைம் கிடைக்குதுன்னா, ஒண்ணா காலையில பண்ணுங்க. இல்ல ராத்திரி நேரம் டைம் கிடைக்குன்னா, ராத்திரி தூங்குறக்குள்ளவாச்சு இந்த விஷயத்த நீங்க செஞ்சுட்டு தான் படுக்கணும். கன்டின்யூவா அடுத்த பஞ்சமி வர இந்த மெத்தட டெய்லியும் புதுசா ஒரு பேப்பர் எடுத்து எடுத்து நீங்க பண்ற மாரி இருக்கும். ஏன்னா சில பேருக்கு டவுட் வரும் இல்லையா? இது ஒரு வாட்டி வரைஞ்சிட்டோம். அப்ப டெய்லியும் வரையணுமா அடுத்த பஞ்சமி வரேன்னு டவுட் வரும். அதனால தான் கிளியரா சொல்லிட்டேன். டெய்லியும் இதே ஃபார்மேட்ட நீங்க வரையணும். புதுசா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு நோட்டு கூட நீங்க போட்டுக்கோங்க. நோட்டு போட்டு செஞ்சுட்டு அந்த நோட்ட நீங்க பத்திரமா வச்சுக்கலாம். அது உங்க கையில இருக்கிறது ஒரு நல்லது தான். உங்களுக்கு வேண்டாம், நெறைய பேப்பர் ஸ்டாக் ஆயிடுச்சு, நெறைய விஷயம் செஞ்சு செஞ்சு வச்சிருக்கீங்க அப்படின்னா, அது ஒரு கால்படாத இடத்துலயோ, இல்ல பேப்பர் வெயிட் போடுறவங்க கிட்டயோ நீங்க போட்டுக்கலாம். ஒண்ணும் தப்பு கிடையாது. ஸோ ஒரு சின்ன நோட்டு போட்டு இந்த மெத்தட டெய்லி ஃபாலோ பண்ணுங்க. நம்பிக்கையோட ஃபர்ஸ்ட்டு இந்த விஷயத்த பண்ணுங்க. இந்த முறைய நீங்க செய்ய ஆரம்பிச்ச உடனேயே உங்க கூட வராகி அன்னை இருக்கிறத கண்டிப்பா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா இது ரொம்ப பவர்ஃபுல்லான மெத்தடுங்க. பார்க்கறக்கு சிம்பிளா இதுல என்ன இருக்க போகுது அப்படிங்கிற மாரி தான் உங்களுக்கு தோணும். பட் நம்பிக்கையோட இந்த விஷயம்லாம் செஞ்சு பாருங்க. சின்ன சின்ன ட்ரிக் எல்லாம் தான் நமக்கு நிறைய சக்சஸ் குடுக்குற மாரி இருக்கும். பட் தொடர்ந்து அந்த பஞ்சமி வரைக்கும் இத நீங்க செய்யணும். அடுத்த பஞ்சமிக்குள்ள நீங்க கேட்கிற விஷயம் நடந்தே தீருங்க. இதுல டவுட்டே கிடையாது. நீங்க கண்ண மூடிட்டு பண்ணலாம். நான் மறுபடியும் சொல்றேன். சரிங்களா? ஸோ ஒரு வீட்ல நாலு பேர் இருக்கீங்க. நாலு பேத்துக்கும் ஒரு ஒரு வகையான பிரச்சனை இருக்குன்னா, நாலு பேரும் தனித்தனியா பண்ணிக்கோங்க. தனித்தனியா ஒரு நோட்டு போட்டு நீங்க தாராளமா பண்ணலாம். நான் சொன்ன மாரி டைமிங் பிரச்சனை இல்ல. ஒண்ணா காலையில பண்ணலாம், இல்லைன்னா ராத்திரி பண்ணலாம். பட் அன்னைய நாள் முடியறக்குள்ள டெய்லியும் இந்த விஷயத்த செஞ்சாகணும். அது மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சில விஷயமெல்லாம் நமக்கான வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டங்க. வளர்பிறையில வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ வராகியோட அருள் இருந்தா தான் இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பு கூட நமக்கு கிடைக்கும். அதனால நல்ல விஷயங்கள் நம்ம காதுல கேட்கும்போது மனசார வேண்டிட்டு நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பயன்படுத்தி ஃபர்ஸ்ட்டு இதை செய்யறதுக்கான வழியை பாருங்க. சில சகோதரிகள் வந்து மெசேஜ் அனுப்புறதை நான் பார்க்குறேன். சிஸ்டர் பென்னு கலர் வேற இல்லை, என்ன பண்றது? இதை வச்சு பண்ணலாமா? அதை வச்சு பண்ணலாமா? இந்த கலர் தான் யூஸ் பண்ணணுமா? அப்படிங்கிற மாதிரி. இந்த பேப்பரை என்ன பண்றது அப்படின்லாம் கூட கேட்குறீங்க. சாதாரண விஷயங்கள் தான். சில விஷயங்களுக்கு ரூலுங்கிறது என்னதான் ஒரு விஷயம் இருந்தாலுமே நம்ம வந்து சில விஷயங்களை பண்ணும்போது கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு தான் எல்லாமே பண்றோம். அப்படிங்கும்போது உங்ககிட்ட அதை செய்யறதுக்கான ஆப்ஷன் இல்லை, பட் இதுதான் இருக்கு அப்படின்னா இதை அவங்க கொடுத்ததா நினைச்சு அதை நீங்க கண்ணை மூடிட்டு பண்ணுங்க. சப்போஸ் அதுல கூட உங்களுக்கு கிளிக் ஆகலாம். அதுக்காக வேண்டி சில விஷயத்த போஸ்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ அதுவும் வந்து நீங்க பார்த்துக்கோங்க. பேப்பரெல்லாம் என்ன பண்றதுன்னா, இந்த மாதிரி வழிபாடுகள்லாம் நம்ம செய்யறோம்னா அது ஒரு நாளைக்கு பத்திரமா வச்சு சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பா நம்ம வெளியே தான் போட்டாகணும். அதனால நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேண்டான்னு தோணும் போது அதை நீங்க பேப்பர்காரங்க கிட்ட நீங்க போட்டுக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் சிம்பிளான விஷயம்தான். சில பேர் அது கூட டவுட்டாக கேட்குறீங்க, அதுக்காக வேண்டி இதை நான் சொல்றேன். I think நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.